ஊராட்சியில் துப்பாஸ்பட்டி கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் ரூபாய் 17.65 லட்சத்தில் இந்த கட்டடம் ரேஷன் கடை கட்டட திறப்பு விழாவிற்கு எங்களுடன் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் சசிகுமார் அவர்களே, சிஎஸ்ஆர் ரேச்சல் தெபேரா அவர்களே, டிஎஸ்ஓ ராஜேஸ்வரி அவர்களே, பிடபிள்யூடிஐ அரவிந்த் வேலவன் அவர்களே, விஓ தர்மராஜ் அவர்களே, கிளர்க் சண்முகராஜ் அவர்களே, விற்பனையாளர் மைக்கேல் ராஜேஷ் அவர்களே, ஊர்கழகத்தினுடைய செயலாளர்கள் மாரியப்பன் அவர்களே, சிவா அவர்களே, கார்த்திக் அவர்களே, மாடசாமி அவர்களே, சித்திரவேல் அவர்களே, பேச்சுராஜா அவர்களே, சித்திரவேல் அவர்களே, நடராஜன் அவர்களே, அழகுவேல் அவர்களே, மேலரசரினுடைய செயலாளர் பழனிமுருகன் அவர்களே, ஒப்பந்தக்காரர் பேச்சுமுத்து அவர்களே, திட்டப்பணியில் ஒருங்கிணைப்பாளர் மகேஷ் சாந்தி அவர்களே மற்றும் விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து அரசு அலுவலர்கள் மற்றும் இந்த டெப்டி பிடிஓ அவர்கள், இந்த கிராமத்திற்கு வருகை தந்துள்ள பெரியோர்கள், தாய்மார்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து பெண்களுக்காக நகர பேருந்தில் விடியல் பயண திட்டம், அந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு பெண்களும் மாதம் ஒரு 1000 ரூபா அவங்களுக்கு சேவிங்ஸ் ஆகுது. அதே மாதிரி முதலமைச்சரின் முத்தமிழறிஞர் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை வரும் மாதம் 1000 ரூபா. ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ 22 மாதம் வாங்கியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 22 மாதம் 22,000 ரூபா வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி விடுபட்டவங்களுக்கு ஒரு கிராமத்தில் 25 பேர், 30 பேர், 40 பேர் இருக்குது. அதெல்லாம் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. அடுத்த மாதம் ஜூலை மாதம் ஜூலையிலேருந்து ஆகஸ்ட், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு, அக்டோபருக்குள்ளே அதில் ஒரு தொடர்ந்து ஒரு முகாம் சொல்லியிருப்பாங்க. அந்த முகாமில் வந்து நீங்கள் ஒரு மனுக்களை கொடுத்து அதில் நீங்கள் பதிவு பண்ணணும். அது சம்மந்தமாக எங்கள் கழகத்தினுடைய கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அதை யாரெல்லாம் விடுபட்டு போச்சிருக்கு என்று ஆராய்ந்து அவங்களுடைய பேரெல்லாம் பட்டியலிட்டு அந்த முகாமில் போய் அவங்கள கொண்டு போய் அதில் அவங்கள மனுவை அப்ளை பண்ண சொல்லணும். அதுலேயும் கொடுத்துட்டா அவங்களுக்கு மாதம் 1000 ரூபா வந்துடும். அதே மாதிரி கல்லூரியில் படிக்கின்ற மாணவிகளுக்கு மாதம் 1000, அதே மாதிரி மாணவர்களுக்கு மாதம் 1000, அது மாதிரி முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம், இதை மாதிரி நிறைய திட்டங்களை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை வளர்ச்சி பாதையில் சென்றிருக்கிறார். அது கல்விக்காக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், மருத்துவத்துக்கு முக்கியத்துவம், மக்களை தேடி மருத்துவம் ஒரு திட்டம், ஒரு சிறப்பான திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு 2,04,00,000 நபர்கள் பயனடைகிறாங்க. அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் வந்து உங்களுக்காகவே உழைக்கக்கூடியவங்க. ஆனால் நம்மளுடைய தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அம்மா கனிமொழி கருணாநிதி அவர்களும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க. இந்த பகுதியில் வந்து தொழிற்சாலை நிறைய கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து இங்கே வந்து நம்ம பகுதியிலும் பார்த்தீங்கன்னா VinFast car company, furniture park நம்ம தொகுதியிலையும் நடக்கு.
அதே மாதிரி நம்ம ஓட்டப்பிடாரத்தில் கல்லூரியில் அரசு கல்லூரி படித்த அங்கனியில் கிராமப்புறத்தில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் வந்து அரசு கல்லூரியில் படிக்க வேண்டும் என்பதற்காக அதெல்லாம் ஃபீஸ்லாம் 700 ரூபா தான் அந்த ஃபீஸே வரும். யூனிவர்சிட்டி ஃபீஸ் மட்டும்தான். மறுபடி இது ப்ரைவேட் காலேஜில் படித்தா 10,000 6 மாதத்துக்கு, 15,000. இதெல்லாம் நமக்கு அரசாங்கம் வந்து முழுமையாக உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கு. பின்தங்கிய பகுதி இந்த பகுதிக்கு முழுமையாக கல்லூரியை கொடுக்க வேண்டும் என்று இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பகுதியில் வந்து என்னென்ன தேவைகள் இருக்குதோ உங்களுக்கு முழுமையாக பெற்றுக் கொடுப்போம். அதனால் இந்த கிராமம் துப்பாஸ்பட்டி கிராமம் சிறந்த கிராமம். உங்களுக்கு அடிப்படை தேவையிலிருந்து நான் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அதில் அந்த கட்டடத்தை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து எந்த பகுதிக்கு என்னென்ன பணிகள் தேவை இருக்கிறதோ முழுமையாக ஒரு ஊருக்கு எப்படி பார்த்தாலும் 5 கோடி 10 கோடி 20 கோடி 25 கோடி சேர்த்த தேவை இருக்கும். அதனால் அதை படிப்படியாக ஆராய்ந்து உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கிறதோ முழுமையாக பெற்றுக் கொடுப்போம் என்று அன்போடு சொல்லி இங்கே வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லி, அதே மாதிரி இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், இந்த திட்டம் வந்து என்னென்னா காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. அப்போ நம்ம வந்து நம்ம மாநிலத்தில் வந்து கலைஞர் வந்து முதலமைச்சராக இருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து கொண்டு வராங்க, வெற்றி பெறணும் இந்த திட்டம் கொண்டு வராங்க. இந்த ஒன்றிய அரசு வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த திட்டத்தை நிறுத்தணும்னு நினைக்காங்க. நம்ம மக்களுக்கு வந்து போன ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் கூட நம்மளுடைய முதலமைச்சர் உங்களுக்கெல்லாம் பணம் வரல 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில், அதனால் தமிழ்நாடு பூரா ஆர்ப்பாட்டம் பண்ண சொன்னாங்க. அப்புறம் ஆர்ப்பாட்டம் பண்ண தான் மே மாதம் 1ஆம் தேதி 2999 கோடியை ஒன்றிய அரசு விடுவிச்சாங்க. அதனால் இப்பவும் பாருங்கள், நம்மளுடைய முதல்வர் தான், நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களும் தான் முழுமையாக இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை வைக்கணும்னு இப்போ ஒன்றிய பிரதமருக்கு கடிதம் மூலம் எழுதிட்டு இருக்காங்க, தொலைபேசியில் பேசுகிறாங்க. அதனால் இப்படி முதலமைச்சர் நிறைய திட்டங்களை செய்து கொடுக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவரும் எங்களோட நல்ல சிறந்த அமைச்சர். நல்ல பணிகள் எங்கெங்கெல்லாம் மனுக்கள் வருதோ அதெல்லாம் பெற்று அமைச்சர் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டலாம் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி துணை முதலமைச்சர் அவங்களும் சிறப்பான உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சிறப்பாக பணி செய்யக்கூடியவங்க.
அங்க அடிச்சது இங்க அடிச்சது குரூப்ல இருக்கீங்களா?
அது உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க, தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் உழைக்கக்கூடிய அரசு தான் அந்த அரசு, திராவிட மாடல் அரசு.
இந்த உடனே அதுல வந்துடும்.
எல்லாருக்கும் எல்லாம், வாக்களித்த மக்களுக்கும் உண்டு, வாக்களிக்காத மக்களுக்கும் உண்டு. வாக்களிக்காத மக்களும் அந்த 1000 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க.
நான் மறந்தா கூட இதுல வந்துரும்லாண்ணே.
அவங்களாம் இப்போ 1000 ரூபா வாங்கிட்டு இப்போ சொல்கிறாங்க, ஐயோ நம்ம உதயசூரியனுக்கு வாக்களிக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அதனால் தொடர்ந்து தமிழகத்தினுடைய தொடர்ந்து 2026 மீண்டும் இவர் நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர் இருப்பார்கள். அதனால் 100% பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு 30,000 ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் வரும்.
இப்பதான் சேர்த்துருக்கேன். கூட மறந்தாலும் இதுல வந்துடும்.
உங்களுக்கு காரணம், பஸ்ஸில் போகிறீங்க, ஒரு வீட்டில் 2 பேர் இருந்தாங்கன்னா மாதத்துக்கு ஒரு 1000 ரூபா சேவிங்ஸ் ஆகும்.
இப்போ டைப் பண்ணது போட்டுருக்கேன்.
12 மாதத்துக்கு 12,000 ரூபா வந்துடுது. அது மாதிரி உங்கள் பாப்பா எதுவும் கல்லூரிக்கு போனால் அவங்களுக்கு 12,000, அவங்களுக்கு 1000 ரூபா. சில வீட்டில் வந்து 35,000 ரூபா 36,000 ரூபா வருஷத்துக்கு கிடைக்கும். அதனால் பிஜேபி ஒன்றிய அரசு ஏற்கனவே தேர்தலில் சொன்னாங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து 15 லட்சம் போடுன்னாங்க. சும்மா சொல்லிட்டு அப்படி போயிட்டாங்க. நம்முடைய முதல்வர் தான் சொன்னதை செய்யக்கூடியவர், சொல்லாதையும் செய்யக்கூடிய முதலமைச்சர். அதனால் என்றென்றும் நம்மளுடைய மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு என்றென்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு சொல்லி, இந்த அடுத்த மாதம் ஆகஸ்டில் வந்து ஜூலை மாதம் 15க்கு மேலே வந்து முகாம் நடக்கும். இந்த 1000 ரூபா விடுபட்டவங்களுக்கெல்லாம் எங்களுடைய கழகத்தினுடைய ஒரு மாரியப்பன் இவரோட சேர்ந்த கழகத்தினுடைய நிர்வாகிகள் வந்து அதை பட்டியல் எடுத்து கொடுப்பாங்க. அதை மறுபடி அதை பெற்று இந்த முகாமில் வந்து அவங்க எங்கிட்ட லிஸ்ட்டு கொடுத்தா மட்டும் போதாது, முகாமில் நீங்கள் மனு கொடுத்துடணும். மனு கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு முழுமையாக பெற்றுக் கொடுப்போம் என்று அன்போடு சொல்லி, இந்த கிராமம் நல்ல கிராமம், இந்த கிராமத்துக்கு என்றென்றும் நாங்கள் என்னென்ன தேவை இருக்கிறதோ படிப்படியாக செய்து கொடுப்போம் என்று அன்போடு சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.